Welcome friends, நான் ganesh. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்டர்நெட் இல்லாமல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டேட்டா கேபிள் எதுவுமே இல்லாமல் நம்ம மொபைலேருந்து பிசிக்கும் பிசிலேருந்து மொபைலுக்கும் நம்ம வந்து ஃபைல்ஸை வந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படி பண்ணலாம், அதை வந்து நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் வெப் பிசி சூட் அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் செட்டிங்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் மூணு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் உள்ளதை செலக்ட் பண்ணிக்கோங்க. பர்சனல் ஹாட்ஸ்பாட்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் டேர்ன் ஆன் ஹாட்ஸ்பாட்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ஹாட்ஸ்பாட் வந்து ஆன் ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த ஒய்ஃபையை நீங்கள் வந்து உங்கள் பிசியில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஹாட்ஸ்பாட் வந்து ஆன் ஆயிடுச்சு. உங்கள் மொபைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒய்ஃபை நேமும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டும் அதுலேயே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் உங்கள் மொபைலில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஐபி அட்ரஸை நீங்கள் வந்து அப்படியே உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் வந்து க்ரோம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இதில் டைப் பண்ணுறேன். URL பாக்ஸில் அந்த ஐபி அட்ரஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டைப் பண்ணிட்டு என்ட்ரை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைலில் பர்மிஷன் கேட்கும். நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க, அக்செப்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மொபைல் வந்து பிசியோட கனெக்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து பிசிலேருந்து மொபைலுக்கும் மொபைல்லேருந்து பிசிக்கும் நம்ம வந்து ஃபைல்ஸை ஈஸியாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ உங்கள் ப்ரௌசரை நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மொபைலில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்களோ எல்லாமே நமக்கு வந்து இதில் வியூ ஆகும். கேலரி, மியூசிக், வீடியோ, ஸோ நமக்கு வந்து எல்லா மெனுஸுமே இதில் வந்து வியூ ஆகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை நான் கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து இன்டர்னல் மெமரியும் காமிக்கும், எக்ஸ்டர்னல் மெமரியும் காமிக்கும். இப்போ நான் வந்து இன்டர்னல் மெமரி நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மொபைலில் இருக்கக்கூடிய ஃபைலை நம்ம வந்து பிசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஏதாவது ஒரு ஃபைலை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த இமேஜ் ஃபைலை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு டாப்பில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு உடனே ஆஃப்லைன்லேயே நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும். நம்ம வந்து பிசிலேருந்து மொபைலுக்கும் மொபைலேருந்து பிசிக்கும் நம்ம வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே நம்ம வந்து ஃபைல்ஸை இது மூலமாக நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிசியில் உள்ள ஒரு ஃபைலை நம்ம வந்து மொபைலுக்கு சென்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஃபைல் அப்லோட், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் அப்லோட்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபைல் அப்லோட் அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து எந்த ஃபைலை நீங்கள் வந்து சென்ட் பண்ண விரும்புறீங்களோ அந்த ஃபைலை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு பாட்டமில் ஓப்பன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு செகண்ட்லேயே நமக்கு வந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து சென்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்ட் ஆயிருச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்மால் சைஸில் உள்ள ஒரு ஃபைலை தான் நான் வந்து சென்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸ் ஃபைலை நீங்கள் வந்து சென்ட் பண்ணாலும் நமக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நமக்கு வந்து சென்ட் அண்ட் ரிசீவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.